பிரியமானவர்களே, சில நேரங்களில் நமது உள்ளம் பாதிக்கப்பட்டால் அதை ஈடு செய்வதற்காக தீவிரமாக வேண்டாத காரியங்களில் ஈடுபடும் மக்களாக இருக்கின்றோம். இதைதான் இன்றைய வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் வாசிக்கலாம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். தடுத்தாட்கொள்ளும் ஆண்டவர் என்று நாம் பார்க்கலாம். ஸ்தேவானின் மரணமும் அவன் இறுதியில் ஜெபித்த ஜெபமும் சவுலுடைய வாழ்க்கையையும் பாதித்தது என்று நாம் பார்க்கிறோம். அதை மறப்பதற்காக தான் மறுபடியும் தீவிரமாக இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று விசுவாசிக்கிற மக்களை துன்புறுத்த ஆரம்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே அநேகர் செய்வதுண்டு அப்படி, தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த குற்ற உணர்வை மறைப்பதற்காக ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடுவாங்க. வசனம் ரெண்டில் நம்ம பார்க்கும் பொழுது, எருசலேமில் உள்ள சபைக்கு துன்பம் வந்ததினால் அநேகர் தமஸ்குவுக்கு சென்றார்கள் என்பதை அறிந்த சவுல் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வர அதற்கான கடிதம் பெற்று செல்கின்றதை நாம் வாசிக்கின்றோம். ஸோ ஒரு தீய நோக்கத்துடன் ஆண்டவருடைய சித்தத்தை எதிர்த்து செல்கின்ற ஒரு சவுலாக இருக்கின்றான். வசனம் மூன்று நான்கிலே நாம் பார்க்கும் பொழுது, சவுல் கடிதம் வாங்கி கொண்டு வீர தீரத்துடன் தமஸ்குவுக்கு செல்கின்றான். தமஸ்குவுக்குள் போகிறதற்கு முன்னதாகவே ஆண்டவர் அவன் வாழ்வில் குறுக்கிட்டார். ஒளி பிரகாசித்தவுடன் அவன் கீழே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று ஆண்டவர் கேட்டார். ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு கஷ்டம் கொடுத்து துன்புறுத்துவது ஆண்டவரை துன்புறுத்துவதாகும் என்று இந்த இடத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே அதை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பிறரை அழிக்க வேண்டும் என்ற தீய ஆலோசனை குறிக்கோள் நமக்கு இருக்கக்கூடாது. ஆண்டவரின் சித்தத்தை எதிர்த்து சென்றால் அவர் நம் வாழ்விலும் இடைப்படுவார் என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நாம் கடவுளின் சித்தத்தையா சுய சித்தத்தையா எதை நாடி செல்கிறோம் என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம். ஆண்டவரே, தீய குறிக்கோள்களிலிருந்து என்னை மாற்றி உமது சித்தத்துக்கு அர்ப்பணிக்க உதவும். ஆமேன்.